நம்ம எல்லாருக்குமே தெரியும், சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம புறநானூறு படத்தோட அந்த டெஸ்ட் ஷூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் சுதா கொங்கராவுக்கும் நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது மோதலாக மாறி sivakarthikeyan அங்கிருந்தே கிளம்பிட்டாரு. அதுக்கு என்ன காரணம்னா, sivakarthikeyan அவங்க ஏற்கனவே தாடியை ஷேவ் பண்ணும், அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பீரியட் மாதிரி வைக்கணும் அப்படிலாம் எந்தவித முன் அறிவிப்பும் சொல்ல கேஷுவலாக sivakarthikeyan வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணணும்னு சொல்ல, அவர் ஏற்கனவே முருகதாஸ் படத்தோட கண்டினியூட்டி இருக்குது, நம்ம டான் டைரக்டர் cibi chakravarthy அவர் பாஸ்கர் படம் எடுத்திருக்காரு, அதில் நடிச்சிட்டு இருக்கேன், இப்போ வந்து இதை எடுத்துட்டா அதை ரெண்டு படத்தோட கண்டினியூட்டி பாதிக்கும் இல்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமான அந்த மோதல் முற்றி அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா பயங்கர சலசலப்பு ஏற்பட்டுச்சு கோலிவுட்டில். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனையும் சுதா கொங்கராவையும் சமாதானப்படுத்தி இப்போ ரெண்டு பேருமே நட்போடு தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்தவன் முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புறநானூறு படத்தோட ப்ரொடியூசர் சோசியல் மீடியாவில் குறிப்பாக எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு மீமை ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, அது ஒரு வீடியோ. அதாவது இந்த பருத்தி வீரனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி சாக்கும் கார்த்தியும் சேர்ந்து நம்ம பொன்வண்ணன் கூட இருப்பார் பார்த்தீங்களா, அவரை போட்டு அடித்து துரத்துவாங்க வீட்டில் பெரியவங்க இருந்தால் வர சொல்லு அப்படின்னு அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஏன் புறநானூறு ப்ரொடியூசர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் இருந்துச்சு. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு யூகம் சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூர்யா தரப்பினர் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சுதா கொங்கராவை வந்தும் சிவகார்த்திகேயனையும் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. போய் வேலையை பாருங்க, ஷூட்டிங்கை பண்ணுறதை விட்டுட்டு சின்ன சின்ன விஷயத்தை சண்டை போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க அவர் சூர்யா தான் தாக்குறாரு, ஏன்னா முதல்ல இந்த படத்தை சூர்யா தயாரிக்கிறதா இருந்தார் டூ டி நிறுவனத்து மூலம், ஆனால் அவர் இப்போ என்ஓசி கொடுக்கறதுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத முன்னிட்டு தான் அவர் வந்து வேணும்னே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாரு. அவர் என்ஓசி கொடுத்துட்டாரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து கொடுத்தாலும் கூட இப்போ இந்த மாதிரியான அந்த ஒரு சின்ன ஷூட்டிங் பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்து எல்லாத்துக்கும் தெரிய வச்சதுல சூர்யா தரப்புக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிறத தான் அவர் மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து அந்த மீமை ஷேர் பண்ணிருக்காங்க. எது எப்படியோ மீண்டும் புறநானூறு படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. அது எப்போ அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.